Hallelujah,
Hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்தர்,
பரிசுத்தர், பரிசுத்தர், மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா.
உன்னதங்களிலே உமக்கு ஹோசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் எங்களை இந்த இடத்திலே கூட்டி உம்முடைய திருநாமத்தை உயர்த்தும்படியான வாய்ப்பை இந்த நாளிலும் நீங்க கட்டளையிட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
உம்முடைய வல்லக்கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெப வேளையில் உம்முடைய வல்ல பிரசன்னம் எங்களை மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தேவரீர் இந்த ஜெப வேளையில எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அக்கினி திருடுகளினாலே தொட்டு பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே.
Amen, Lord.
உம்முடைய ஈசோப்பினாலே கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் உம்மை கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க, உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க தேவரீர் பண்ணுகிற கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல நாளில் உம்முடைய வல்ல பிரசன்னம் எங்களை மூடுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையின் பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மேலே இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, இந்த வேளையில் எங்களை மூடிக்கொள்ளுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அதனாலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்குமாய் நன்றி ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில மேன்மையை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. வேலையில உன்னதத்தை கட்டளையிட்டிருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. குடும்பத்தில மகிழ்ச்சியை கட்டளையிட்டிருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
திரும்பின பக்கமெல்லாம் நன்மைகள் உண்டாயிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்ல கரம் எங்களோடு கூட இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
நீர் எங்களுக்கு நன்மைகளை செய்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, இதோ இந்த நல்ல வேளையிலும் தேவரீர் எங்களை வல்லமையாய் ஜெபத்தில் நடத்துகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நீர் எங்களை முற்றிலும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே.
Amen, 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 Lord.
எஸ் லார்ட். அப்பா, நீர் மனமிறங்குகிற தேவனாய் இருந்து ஆண்டவரே எங்களுக்கு சுகம் தந்து நடத்தி செல்லுகிறீங்க ஆண்டவரே. நிமிர முடியாத கூனியை இயேசு கண்டு ஆண்டவரே அவர்கள் மேலே கைகளை வைத்து ஆண்டவரே நிமிர்ந்து துதிக்க செய்தீங்கள் ஆண்டவரே. அப்பா, எங்களையும் எங்களுடைய வாழ்விலே ஆண்டவரே நாங்கள் நிமிர்ந்து துதிக்கிற கிருபையை தருவீராக ஆண்டவரே. பிறவி குருடானாய் இருந்த பார்த்திமேயு இயேசுவை இடங்கும் என்று அழைத்த பொழுது ஆண்டவரே பார்வை அடைந்து மகிழ்ந்தது போல் ஆண்டவரே நாங்களும் இன்னும் உணர்வடைந்து மகிழ்ந்து ஆண்டவரே உம்முடைய பின் நடக்கிற கிருபை எங்களுக்கு தருவீராக. ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. மனமிரங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்கிறார். மனமிரங்கும் தெய்வம் நீங்க சுகம் தந்து நடத்துறீங்க. யெகோவா ராஃபா இன்றும் வாழ்கிறீர். சுகம் தரும் தெய்வம் நீங்க சுகமின்று தருகிறீர். மனமிரங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்கிறீர். மனமிரங்கும் தெய்வம் நீங்க சுகம் தந்து நடத்தி செல்கிறீர். நிமிர முடியாத கூனி அன்று இயேசு அவரை கண்டார். நிமிர முடியாத கூனி இன்று இயேசு அவரை கண்டார். கைகள் அவர் மேலே வைத்தார், உடன் நிமிர்ந்து துதிக்க வைத்தார். கைகள் அவர் மேலே வைத்தார், உடன் நிமிர்ந்து துதிக்க செய்தார்.
இன்றும் வாழ்கிறீர். சுகம் தரும் தெய்வம் நீங்க, சுகமென்று தருகிறீர். மனமிரங்கும் தெய்வம் நீங்க, சுகம் தந்து நடத்துறீங்க. மனமிரங்கும் தெய்வம் நீங்க, சுகம் தந்து நடத்துறீங்க. பிறவி குருடன் பர்திமேயு அன்று இயேசுவை இரங்கும் என்றார். பிறவி குருடன் பர்திமேயு அன்று இயேசுவை இரங்கும் என்றார். பார்வை அடைந்து மகிழ்ந்தான், உடன் இயேசு பின்னே நடந்தான். பார்வை அடைந்து மகிழ்ந்தான், உடன் இயேசு பின்னே நடந்தார். யெகோவா ராஃபா இன்றும் வாழ்கிறீர். சுகம் தரும் தெய்வம் இயேசு, சுகமென்று தருகிறீர். மனமிரங்கும் மனமிரங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்துகின்றார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு, தந்து நடத்துறீங்க.
சுகம்
ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நிமிர முடியாத கூனியா இருந்தவரை ஆண்டவரே நீங்க கண்டு ஆண்டவரே உம்முடைய கைகளை தொட்ட பொழுது ஆண்டவரே அப்பா அவர்கள் நிமிர்ந்து நடந்தது போல ஆண்டவரே அப்பா நீர் எங்களுடைய வாழ்க்கையை தொடுகிறதினாலே ஆண்டவரே உம்மை துதிக்கிற வாழ்வாய் எங்களுடைய வாழ்வு மாறுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நீர் உம்முடைய கைகளால் என்னை தொடுகிற பொழுது ஆண்டவரே, நீர் உம்முடைய கைகளால் எங்களை தொடுகிற பொழுது ஆண்டவரே அப்பா நாங்கள் உணர்வடைந்து உம்மை துதிக்கிறவர்களாய் மாறுகிறோம். நன்றி ஆண்டவரே. நாங்கள் உணர்வடைந்து உம்மை துதிக்கிறவர்களாய் மாறுகிறோம். நன்றி ஆண்டவரே. நாங்கள் உணர்வடைந்து உம்மை துதிக்கிறவர்களாய் மாறுகிறோம். நன்றி ஆண்டவரே. நிமிர முடியாத கூனி அன்று இயேசு அவரை கண்டார். நிமிர முடியாத கூனி அன்று இயேசு அவரை கண்டார். கைகள் அவர் மேலே வைத்தார், உடன் நிமிர்ந்து துதிக்கச் செய்தார்.
கைகள் அவர் மீது வைத்தார், உடன் நிமிர்ந்து துதிக்க செய்தார். ஆமென், ஆமென். யெகோவா ராஃபா, இன்றும் வாழ்கிறீர். சுகம் தரும் தெய்வம் இயேசு, சுகம் என்று தருகிறீர். மனமிரங்கும் தெய்வம் நீங்க, சுகம் தந்து நடத்துறீங்க. மனமிரங்கும் தெய்வம் நீங்க, சுகம் தந்து நடத்துறீங்க. ஆமென் ஆண்டவரே. பிறவி குருடன் பர்த்திமேயுவை பார்த்து ஆண்டவரே, அப்பா உம்மை பார்த்து இரங்கும் என்று சொன்னது போல ஆண்டவரே, இதோ இந்த வேளையிலும் ஆண்டவரே நீர் எங்களை நோக்கி இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்குள்ளே இருக்கிற நீர் எங்களை இறங்கும் ஆண்டவரே, எங்களுக்குள்ளே இறங்கும் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்குள்ளே இறங்குவீராக ஆண்டவரே. உம்முடைய வல்ல கரத்தினால் எங்களிடத்திலே இறங்கும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையினால் எங்களிடத்திலே இறங்கும் ஆண்டவரே. உம்முடைய நன்மையினால் எங்களிடத்திலே இறங்கும் ஆண்டவரே. அப்பா நீர் எங்கள் மேல இறங்கி ஆண்டவரே, அப்பா நாங்கள் பார்வை அடைந்து உணர்வடைந்து ஆண்டவரே உம்மை பின்பற்றுகிறவர்களாய் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா நாங்கள் உணர்வடைந்து ஆண்டவரே உம்மை பின்பற்றுகிறவர்களாய் மாறுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு உம்மை பின்தொடர்ந்து இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு உம்மை பின்தொடர்ந்து இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. பிறவி குருடன் பர்த்திமேயு அன்று இயேசுவே இரங்கும் என்றார். பிறவி குருடன் பர்த்திமேயு அன்று இயேசுவே இரங்கும் என்றார். பார்வை அடைந்து மகிழ்ந்தான், உடன் இயேசு பின்னே நடந்தான். பார்வை அடைந்து மகிழ்ந்தான், உடன் இயேசு பின்னே நடந்தான். யெகோவா, யெகோவா ராஃபா, சுகரும் இருக்கிறே, சுகம் தரும் தெய்வம் இயேசு, சுகமென்று தருகிறே. மனமிரங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்கிறே. மனமிரங்கும் தெய்வம் நீங்க, சுகம் தந்து நடத்துறீங்க.
சுகம் தந்து நடத்துறீங்க.
ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அப்பா, எங்களுடைய வாழ்வில ஆண்டவரை நிமிர முடியாத காரியங்களில் நீர் எங்களை நிமிர்த்தி செல்லுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, பிறவி குருடனாய் இருந்தவர்களை பார்வை அடைந்து உணர்வடைய செய்கிறபடி ஆண்டவரே, நீரும் எங்களை உணர்வடைய செய்கிறதினாலே, பார்வையடை செய்கிறதினாலே ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரப்பா, நன்றி ஆண்டவரப்பா, நன்றி.
Amen, Lord. Amen, Lord. Amen, Lord.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ஆண்டவர் சீயோனை தேற்றுவார், பாழடைந்த அதன் பகுதிகள் அனைத்திற்கும் ஆறுதல் அளிப்பார். அதன் பாலை நிலத்தை ஏதேன் போல அமைப்பார். அதன் பாழ் இடங்களை ஆண்டவரின் தோட்டம் போல் ஆக்குவார். மகிழ்ச்சியும் அக்களிப்பும் அதில் காணப்படும். நன்றி பாடலும் புகழ்ச்சி பண்ணும் அங்கே ஒலிக்கும். ஆமென் ஆண்டவரே, அங்கே ஒலிக்கும். ஆமென் ஆண்டவரே. ஆண்டவர் சீயோனை தேற்றுகிறீர் ஆண்டவரே. அதிலே பாழடைந்த பகுதிகள் அனைத்திற்கும் ஆண்டவரே ஆறுதல் அளிக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்விலும் ஆண்டவரே, எங்களை சுற்றி இருக்கிற அனைவருடைய வாழ்விலும் ஆண்டவரே, பாழடைந்து கிடக்கிற எல்லா பகுதிகளையும் ஆண்டவரே நீங்க தேற்றுகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen.
பாழடைந்து கிடக்கிற எல்லா இடங்களையும் நீங்க தேற்றுகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen.
பாழடைந்து கிடக்கிற எல்லா பகுதிகளையும் நீங்க தேற்றுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. பாலை நிலத்தை ஏதேன் போல மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. நன்றி ஆண்டவரே.
பாலை நிலத்தை ஏதேன் தோட்டம் போல மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆறுதல் அளித்து ஆண்டவரே, ஏதேன் தோட்டம் போல எங்களை வைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
ஆண்டவரின் தோட்டம் போல அதை மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
ஆண்டவரின் தோட்டம் போல எங்களுடைய வாழ்வை மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நீங்களே எங்களுக்கு ஆறுதல் அளித்து ஆண்டவரே, ஏதேன் தோட்டம் போல ஆண்டவரின் தோட்டம் போல எங்களுடைய வாழ்வை மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய வாழ்வு ஏதேன் தோட்டம் போல மாறுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவரோடு அவர்கள் உறவாடினது போல ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மோடு கூட உறவாடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நாங்கள் உம்மோடு கூட ஒவ்வொரு நாளும் உறவாடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
அப்பா, அங்கே மகிழ்ச்சி அக்களிப்பும் காணப்படுகிறது ஆண்டவரே.
Amen, Lord.
ஆண்டவருடைய தோட்டத்திலே காணப்படுகிற மகிழ்ச்சி அக்களிப்பும் எங்களிடத்திலே உண்டாயிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
ஆண்டவருடைய மகிழ்ச்சி அக்களிப்பும் எங்களிடத்திலே காணப்படுகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
அப்பா, எங்களிடத்தில் நன்றி பண்ணும் புகழ் பண்ணும் உண்டாக இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரே, எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தாருடைய வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரே, எங்களுடைய உறவுக்காரர்கள் வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரே, எங்களுடைய நண்பர்களுடைய வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரே, அப்பா நாங்கள் வாழ்கிற இந்த தேசத்தின் வாழ்க்கை நடத்துகிற எல்லா பிள்ளைகளும் ஆண்டவரே, எங்களுடைய சொந்த தேசத்திலே வசிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அவர்கள் அனைவரிடத்திலும் ஆண்டவரே உம்முடைய ஆறுதல் காணப்பட்டு ஆண்டவரே, உம்முடைய ஏதேன் தோட்டம் போல நாங்கள் உண்டாகி ஆண்டவரே, ஆண்டவருடைய தோட்டமாய் நாங்கள் உண்டாகி ஆண்டவரே, அங்கே மகிழ்ச்சி மக்களிப்பும் ஆண்டவரே, புகழ் பாடலும் பண்ணும் இருக்கிறதினாலே ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்ப நீர் எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரே மகிழ்ச்சிகரமாய் மாற்றி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் மேலே இந்த நல்ல வேளையில் உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற ரெண்டு பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கையின் துணைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய உடன்பிறப்புகள் பெற்றோர்கள் ஆண்டவரே, எல்லோரும் இந்த இடத்திலே ஒன்றாய் நினைவிலே கூடி நிற்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரான பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எங்க எல்லோர் மேலும் நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய உற்றார் உறவினர்களையும் அவருடைய குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொண்டுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய நண்பர்களையும் உடன் விளைப்பாளர்களையும் அவருடைய குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை சந்திக்கிற நபர்களையும் அவருடைய குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் வழியிலே பார்க்கிற பிள்ளைகளையும் அந்த குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எல்லோரையும் ஆண்டவரே நீங்க பொறுப்பெடுத்து நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. இவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோர் மேலும் உண்டாகிவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, அப்பா, இந்த தேசத்தின் ராஜாவை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேசத்தின் குடிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அந்நிய தேசத்திலிருந்து இங்கே வந்து வாழ்க்கை பெற்றிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேசத்திலே நடக்கிற ஆவிக்குரிய ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய ஆவிக்குரிய கூட்டாய்மை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆன்மீக வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. செயல்படுத்துகிற குழுவை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சபைக்கு வந்து போகிற பிள்ளைகளை குடும்பமாய் தனித்தனியாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்கும் தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலும் எங்களுடைய சொந்த தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்தியாவை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தமிழ்நாட்டை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அதனை ஆளுகை செய்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற மகனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அங்கே சபைக்கு வந்து போகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அங்கே வாழ்வுபட்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லோரும் ரட்சிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் அவர்கள் மேலே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாய் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்கும் தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களிடத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் அவர்களுக்காய் தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காய் தினமும் ஜெபிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அவர்கள் மீது இறங்குவீராக ஆண்டவரே. உம்முடைய வல்ல கரம் அவர்கள் மீது இறங்குவதாக ஆண்டவரே. அவருடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக ஆண்டவரே. அவருடைய விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் ஆண்டவரே செவிசாய்க்கப்படுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அவர்கள் மேலும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாய் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே நீங்க எல்லோருக்கும் தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த நல்ல வேளையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை கூட்டி உம்மிடத்தில் ஜெபிக்க வைத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், மகிமையின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், அர்ப்பணிப்பின் நாளாய், ஆனந்தத்தின் நாளாய், மகிமையின் நாளாய், மேன்மையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உயர்ப்பின் நாளாய் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரை குதூகலமாய் இருக்க தேவரீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. வல்லமையும் வல்லமையும் கிருபையும் எங்களை சூடிக்கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. துதிகன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.